நைட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதே அடுத்த நாளைக்கு கிச்சன் போகும்போது அந்த நாளே பிரைட்டாக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா கிச்சன் போகும்போது கிச்சன் நீட்டாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஜன்னல் பார்க்கும்போது மட்டும் நான் அப்படியே வந்து டவுன் ஆகிடுறது. ஏன்னா அந்த ஜன்னலில் அவ்வளோ பிளாக்கு கரை. நானும் நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் வந்து அவ்வளோ ஒர்க் ஆகலை. ரெண்டல் ஹவுஸு அப்படிங்கிறதுனால என்னால் இதில் நிறைய செலவும் பண்ண முடியல. ரொம்ப வருஷமாக சேர்ந்த அழுக்கு போல். அப்போ தான் இந்த ஆக்ரலிக் பெயிண்ட் கையில் கிடச்சிது. யூஸ் பண்ணாத ஒரு ப்ரெஷ்ஷும் இருந்துச்சு. சரி சும்மா அடித்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பார்த்தா காய்ஸ் இது நல்லா ஒர்க் ஆகுது. அந்த கரை சுத்தமாக தெரியாமல் அந்த ஒயிட்டு நல்லா ஒரு கோட்டிங் அடித்ததுக்கே சுத்தமாக அந்த கரை தெரியல, நல்லாவும் இருந்துச்சு. I know guys, இது ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் கண்டிப்பாக கிடையாது. எவ்வளோ லைஃப் வரும், ரொம்ப நாள் நீடிக்குமா ஒன்றுமே தெரியாது. But something is better than nothing இல்லையா? அதை அடித்து முடித்ததுமே நீங்கள் அதை கடைசியில் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்க எனக்கு ஃபஸ்ட்டு அந்த ஜன்னல் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் அந்த ஜன்னல் பார்க்கும்போது மட்டும் அப்படியே அச்சச்சோன்னு இருக்கும். என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். நானும் க்ளீன் பண்ணுறேன், அது இதுன்னெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுறேன். ஆனால் அவ்வளோக்கு அந்த கரை எதுவுமே போக மாட்டேங்குது. ஆனால் இது சூப்பராக ஒர்க் ஆச்சு. இந்த அக்ரிலிக் பெயிண்ட் தான் ஃபர்ஸ்ட்டு கோட்டிங், ஒரே ஒரு கோட்டிங் தான் கொடுத்தேன். ஆனால் கரை எதுவுமே தெரியாமல் நீங்களே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நீட்டாக. இந்த குட்டி transformation வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு ஹார்ட் கொடுங்க. நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.